கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இந்த புதிய மாதத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை நம்மை நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தர் இனிமேலும் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவாராக. இதுவரை நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். சங்கீதம் 91:4. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் நம் தேவனாகிய கர்த்தருடைய அடைக்கலத்தில் வருவோம். அப்பொழுது இந்த உலகத்தின் பொல்லாங்குகளுக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை விலக்கி பாதுகாப்பார். அவருடைய வசனம் நமக்கு எப்பொழுதும் கேடகமாக பரிசயமாக கடந்து வரும். எனவே எதை கண்டும் நினைத்து சோர்ந்து போகாமல் அதிக நேரம் அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்து துதித்து ஆண்டுடைய நாமத்தில் கடந்து செல்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.